நாம் போட்டிருக்க காய்கறி வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம ஒரு தோசை மாவு ரெடி பண்ணி தோசை சுட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 கப்பு ரவை எடுத்துக்குங்க. எப்போவுமே இட்லி தோசை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக காய்கறிகளை போட்டு இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாவு ரெடி பண்ணி நம்ம சூப்பராக நம்ம தோசை சுடலாம். இப்போ இந்த ரவையில் நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் தான் போட போகிறேன். காலிஃப்ளவரை நல்லா சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் அப்படியே போட்டுடலாம். ஒரு குட்டி சைஸ் காலிஃப்ளவர் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு முறை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம நிறைய காலிஃப்ளவரும் இதில் சேர்க்கக்கூடாதுங்க. சேர்த்தோன்னா தோசை சுடுறதுக்கு உங்களுக்கு வராது. இப்போ இதில் காரத்துக்கு பச்சை மிளகா 3 சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் எதுக்காக நம்ம போடுறோன்னா, இந்த காலிஃப்ளவரில் இருக்கிற ரா ஸ்மெல் உங்களுக்கு வெளியே வராது. கொத்தமல்லி பொதுவாகவே நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த டைமே போதும் நம்ம இந்த ரவையை ஊற வைக்கிறதுக்கு. ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதிகப்படியான தண்ணியும் இதில் நீங்கள் ஊற்றிடாதீங்க. இப்போ 2 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப நமக்கு திக்காக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்தில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் சாஃப்டான தோசை உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவே சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான தோசை மாவு நம்ம வீட்டில் டக்குன்னு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். தோசை மாவு இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி தோசை சுட்டோன்னா வித்தியாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வீடே நல்ல கமகமன் மணக்குங்க.
இதில் நாம் போட்டிருக்கிற கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, காலிஃப்ளவரோடு சேர்ந்து
இந்த தோசையில் வேகும் போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் கொடுத்து பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இதில் நீங்கள் காலிஃப்ளவர் போட்டு தான் தோசை செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.